Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார் என்று சொல்லி உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் வார்த்தையாய் நம்மோடு பேசுகிறார், வார்த்தையின் வழியாய் பேசுகிறார். காரணம், நம்மை நேசிக்கிறபடினாலே நம்மை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்த மாட்டார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி அவர் வார்த்தையின்படி வாழும் பொழுது கர்த்தர் நாம் கேட்பதையெல்லாம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த நாட்களிலே, இந்த ஆண்டின் ஒவ்வொரு கடைசி மாதத்தின் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி கொண்டே வருகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட பாருங்கள், நாம் ஜெபிக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவத்தை தேவன் விரும்புகிறார். தேவனிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஜெபத்தின் வழியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய முறையை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். பாருங்கள், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த மாற்றத்தின் நிமித்தம் தேவனிடத்திலிருந்து விடுதலையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். காரணம், நம்முடைய ஜெபத்திலே ஒரு மாற்றம் அவசியம். ஹல்லேலூயா. வேதத்தில் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தேவன் நம்மோடு பேசுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது நாம் முதலாவது ஜெபிக்கணும். ஆமென் சொல்லுங்க. எல்லா காரியத்துக்கும் ஜெபிக்கணும். இதுக்கெல்லாமா ஜெபம் பண்றது அப்படின்னு இல்லை, இதுக்கும் ஜெபிக்கணுன்ற ஒரு உணர்வு இருந்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் நம்ம ஜெபிக்கிறோம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இத்தனை ஜெபிச்சு இன்னும் எதுவும் நடக்கலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம், ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஏன் ஜெபத்தை மாத்திரம் கேட்க மாட்டாரா அப்படின்ற ஒரு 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 சந்தேகம் இருக்கலாம். அல்லது என் ஜெபத்தில் என்ன தடை அப்படின்ற ஒரு சில கேள்வி இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் பாருங்க, அந்த வேத வார்த்தையில தான் நம்மோட பேசுறாரு பாருங்க. விசுவாசித்து, அல்லேலூயா சொல்லுங்க, ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென் சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் காரியம், குடும்ப காரியம், தேவைகள், இன்னும் எவ்வளவோ பற்றாக்குறைக்கு வேண்டிய பண தேவைகள், ஒவ்வொரு காரியமும் பெற்றுக்கொள்வோம். ஆமென் சொல்லுங்களேன். இத்தனை நாள் பெற்றுக்கொள்ளலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கலாம், ஒரு கேள்வி இருக்கலாம். இனி பெற்றுக்கொள்வோம். ஆமென் சொல்லுங்க. இவ்வளோ நாள் ஜெபித்து சுகமாகலையே, இனி சுகமாகும். இவ்வளோ நாள் ஜெபித்து எதுவும் வரல, இனி வரும். அப்போ பெற்றுக்கொள்வோம் என்பது விசுவாச அடையாளம். அல்லேலூயா. அந்த விசுவாசியங்கள் அப்பொழுது அவைகள் உண்டாயிருக்கும். அந்த விசுவாசம் இன்னைக்கு ஆண்டவர் செய்வார்ன்ற வாக்குத்தத்தத்தின் மேலே இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. செய்கிற தேவன் மேலே இருக்கணும். இவ்வளோ தாமதம், இவ்வளோ தடை, எத்தனை காலம், அந்த சூழ்நிலைகள் மேலே இருக்கக்கூடாது. அப்போது விசுவாசம் போயிடும். ஆனால் எத்தனை தடை சூழ்நிலை வந்தாலும் செய்து முடிக்கிற தேவன் கொடுத்த வார்த்தையின் மேலே விசுவாசம் வைத்து அவர் செய்வார்ன்ற விசுவாசத்தில் அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த விசுவாசத்துக்கு தடையா நீங்களே இருக்கக்கூடாது. உங்களுடைய காரியம் இருக்கக்கூடாது, வார்த்தை இருக்கக்கூடாது. உங்கள் வார்த்தை விசுவாசத்தோடு இருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் அற்புதம் செய்வார். கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, விசுவாசத்தோடு ஜெபிக்க நீர்தாமே ஒரு கிருபை கொடுப்பதற்காக நன்றி. இப்பொழுது கேட்டுக்கொள்வது எதுவோ என்று சொல்லியிருக்கிறீரே, இன்றைக்கு கேட்டுக்கொள்ளக்கூடிய, இதுக்கு முன்னாடி அவருக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே காரியத்தையும் விண்ணப்பத்தையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அற்புதம் செய்கிறீர், நீர் கொடுக்கிறீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம் என்று, பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் இந்த நாட்களில் ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்பொழுது ஒவ்வொரு ஆண்டவரே தனிப்பட்ட ஜீவியத்திலும் ஆண்டவரே நீர் ஆண்டவர் செய்து முடித்து விட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். நீர் கேட்டதை நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு கூட உம்முடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் எல்லாவற்றிலும் நேர்த்தியாய் செய்து முடித்திருக்கிறீர். நீர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை காரியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வழி திறக்கிறீர். விசுவாசிக்க விசுவாசிக்க, ஜெபிக்க ஜெபிக்க வழி திறக்கிறீர். உமக்கு நன்றி. தடை நீங்குவதற்காய் நன்றி. அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. போராட்டங்கள் விலகுவதற்காய் நன்றி. ஆண்டவரே, சூழ்நிலைகள் மாறுவதற்காய் நன்றி. சந்தேகங்கள் குழப்பங்கள் விலகுவதற்காய் நன்றி. இப்பொழுதே கர்த்தர் அற்புதம் செய்கிறீர். பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தை ஒவ்வொருவருக்குள் வைக்கிறீர். உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். விசுவாசியுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சமூகத்தில் ஜெபியுங்கள். சீக்கிரத்திலே சாட்சியாய் நிறுத்துவார். பெற்றுக்கொள்வோம். God bless you.